கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
Trichy மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் கடந்த இருபது ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் இன்றி தவித்து வரும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மண்ணச்சநல்லூர் தெற்கு மற்றும் வடக்கு ஏரி மிஷன் தெருக்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. சுமார் ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் உள்ள இந்த பகுதியில் சாலை, குடிநீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். மூன்று சட்டமன்ற தேர்தல்களை கடந்தும் இப்பகுதியில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அரசு அலுவலகங்கள், பேரூராட்சி, மின் நிலையம் என பல இடங்களில் பல முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடை வீதியில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மண்ணச்சநல்லூர் போலீசார் மற்றும் பேரூராட்சி தலைவர் சிவசண்முககுமார் சம்பவ இடத்திற்கு சென்று மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் மக்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக சாலை, வடிகால், வாய்க்கால், குடிநீர் வசதியின்றி கடும் அவதியில் இருப்பதாகவும், கடந்த ஒரு வாரமாக மின் துண்டிப்பு, குறைந்த மின்னழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தீவிரமடைந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். மழைக்காலங்களில் சாலைகள் சேறும் சகதியுமாக மாறி குழந்தைகள், முதியோர், நோயாளிகள் கடும் சிரமம் அனுபவிக்கிறார்கள் என்றும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸும் வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த பேரூராட்சி தலைவர் சிவசண்முககுமார், ஒரு மாதத்திற்குள் புதிய தார்ச்சாலை அமைத்தல், தடையற்ற குடிநீர் விநியோகம் மற்றும் துண்டிப்பில்லா மின்சாரம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் மண்ணச்சநல்லூரில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.